சுந்தரி பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க, எல்லாருமே பண்ண தப்பெல்லாம் பண்ணிட்டு எப்படி நிற்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கிளாப் பண்ணுறாங்க. கிளாப் பண்ணிட்டு அப்படியே கிட்ட வராங்க. எல்லாத்துக்குமே காரணமே இவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சுந்தரி சொல்கிறாங்க, ஐயோ நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு, அது தெரியாமல் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தயவு செய்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரம் எல்லாத்தையுமே அபி காட்டுறாங்க. காட்டினோடனே எல்லாருமே பார்க்குறாங்க. எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அணு கிட்ட வராங்க. வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன், இனிமேல் உங்களை நான் அத்தனை கூப்பிடவே மாட்டேன், நீங்கள் ஒரு மனுஷியே கிடையாது அப்படின்னு அனு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே பயங்கரமாக சுந்தரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் எதுவுமே இல்லையாமா? என் பொண்ணு உங்களை உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்றதுக்காக இப்படியா இப்படியா நடந்துப்பீங்க? என் பொண்ணுக்கு ஒரு பைத்தியக்கார பட்டம் கட்டணும்னு எப்படிமா உங்களால் மனசு வந்து நினைக்க முடிஞ்சுது? என் பொண்ணு எவ்வளோ பாவம், இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது, உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அணுவோட அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அணுவோட அம்மாவும் சொல்கிறாங்க, என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஏதோ கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் வயசு வசதியாக இருக்கீங்க, அதுக்காக இப்படியா இப்படியா என் பொண்ணுக்கு தண்டனை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அத்தையும் அப்படியே கத்துறாங்க, நீங்கள் பண்ணது ஒரு மன்னிக்க முடியாத தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேட்கும் போது ஆகாஷோட அப்பாவுக்கு அப்படியே கோவமாக வருது. தவடியிலே ஒன்று விடுறாரு சுந்தரியை. நீ எதுக்காக இப்படி பண்ண, எதுக்காக இப்படி நடந்துக்கிட்ட, என்னதான் இருந்தாலும் வசதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்படியா இப்படியா பண்ணுவ, உன் பையன் ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ண, அவனை அவனை நீ யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு சுந்தரி. அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு, ஐயோ அபி நல்லா மாட்டி விட்டுட்டாளே, இவங்களை நல்லா உப்பு கண்டம் போட்டுட்டா, இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி நிற்கிறாரு. இன்னும் கூட ரெண்டு பேர் இருக்காங்க ஆதாரத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அபி. ஐயோ இன்னும் ரெண்டு பேரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா அங்கேருந்து ஜோசியக்கார் வராரு. ஜோசியரை பார்த்த உடனே, ஆமாம் இவர் வந்து ஜோசியம் பார்த்தாரு, அவர் இல்லை அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அவரும் தான் சேர்ந்து இந்த வேலையை பார்த்துருக்காரு, யாரோ ஒருத்தவங்க வந்து பணம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி சொல்ல சொன்னாங்க, இந்த அம்மாவும் தான் அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஜோசியர். ஓ இதெல்லாம் வேற பண்ணி வச்சிருக்கீங்களா, என் பொண்ணோட ஜாதகம் தப்புன்னு வேற சொல்ல வச்சிருக்கீங்களா, எப்படி உங்களால் இப்படி பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க பாட்டி. எல்லாருக்குமே அப்படி கோவமாக வருது. அதெல்லாம் பார்த்தோன்னே ஆகாஷ்க்கு இன்னும் பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு அனு, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அணுவோட காலில் விழுந்து அப்படியே அழறாரு, தேம்பி தேம்பி அழறாரு. அனு அப்படியே தூக்கி விடுறாங்க. எதுக்காக நீங்கள் என்கிட்ட என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அனு, உன்னை நான் லவ் பண்ணி ரொம்ப அன்பாக பாசமாக கல்யாணம் பண்ணேன், ஆனால் என் அம்மா உன்னை இவ்வளோ கொடுமைப்படுத்துவாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது அனு, என்னை மன்னிச்சிடு அனு அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து அழறாரு. அப்படியே தூக்கி விடுறாங்க. விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் சின்ன பாஸ், நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இல்லை எங்கள் அம்மா பண்ணது தப்பு தான், என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு மன்னிப்பே கிடையாது, வாங்க அனு நம்ம போயிடலாம் அந்த வீட்டை விட்டு, இனிமேல் நம்ம இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஐயோ வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா எல்லாருமே அப்படியே கத்துறாங்க. எதுக்காகடா நீ போகணும், நீ வீட்டை விட்டுலாம் வெளியே போகவே கூடாது, இது எல்லாத்துக்குமே காரணமே உங்கள் அம்மா தான், உங்கள் அம்மா இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி அப்படியே வெளியே தள்ளி விடுறாரு. வெளியே அப்படியே நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, ஐயோ எங்கே போகிறதுனே தெரியல, என்ன இது இவ்வளோ பெரிய தப்பு பண்ணி இப்படி மாட்டிக்கிட்டுமே, எல்லாருமே நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்களே, நம்ம எங்கே போகிறது, சரி அம்மா வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நடந்து அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க.
அங்கே போனோடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடி இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நான் வரக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அப்படியே உள்ளே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. எனக்கு நிறைய பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அவர் கூட இருக்க பிடிக்கல, அதான் நான் இங்கே வந்து இருந்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அங்கே காயெல்லாம் இருக்கு எடுத்து கட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து அப்படி கட் பண்ணுறாங்க. என்ன இது அவரைக்காவை பீன்ஸ் மாதிரி கட் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பாரு, அந்த தெரு முனையில் நல்ல தண்ணி வரும், இவகிட்ட குடத்தை கொடுத்து ஒரு ஆறு குடம் தண்ணி பிடிச்சிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வேலையாக எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே சுந்தரியால் எதுவுமே பண்ணவே முடியல. அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எல்லாமே லக்ஷ்மி அம்மா மாதிரி இருக்க மாட்டாங்க, புரியுதா? அவங்க தங்கமானவங்க, உங்களை எப்படி தாங்கினாங்கன்னு இப்போ புரியுதா? உங்கள் அம்மாவே எவ்வளோ வேலை வாங்குறாங்கன்னு புரியுதா? நானும் இந்த வீட்டு மருமக தான், ஆனால் நான் இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோ, ஒருத்தவங்க தங்கமானவங்க கிடைச்சா அவங்களோட அருமை எப்போ தெரியும் தெரியுமா? நம்ம கஷ்டப்படும் போது தான் தெரியும். அந்த மாதிரி உனக்கு இப்போ தான் கஷ்டம் வந்திருக்கு, அதனால் இப்போ தான் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி சுந்தரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, தெரியாமல் நம்ம இங்கே வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது இவ்வளோ வேலை கொடுத்துருக்காங்க, ஏன் அம்மா இப்படி நடந்துக்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே அவங்க அம்மா உள்ளே அப்படியே கோவமாக எழுந்து போகிறாங்க. இங்கே பாரு, நீங்கள் வந்து ரொம்ப நாள்லாம் இருக்கவே முடியாது, கண்டிப்பாக உங்கள் அம்மா உன்னை நல்லா பார்த்துக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா வேலையும் ஒரு வேலைக்காரி மாதிரி உன்னை வாங்க சொல்லியிருக்காங்க, நீ எப்படி தாங்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னோட மன கஷ்டத்துக்காக நான் இங்கே வந்தேன், ஆனால் இப்போ அம்மா ஏன் இப்படி மாறி இருக்காங்க, என் மேலே அவ்வளோ பாசம் இருக்குமே, திடீர்னு எதுக்காக என்னை இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அவங்களோட குணமே அப்படி தான், வேலைலாம் செய்யாமலாம் விட மாட்டாங்க, கண்டிப்பாக எல்லா வேலையும் சொல்லுவாங்க, சொல்லிட்டு அதில் குறையும் சொல்லுவாங்க.
அபி, ராகவ், பாட்டி எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போது ராகவ் சொல்கிறாரு, இன்னைக்கு பிஸ்னஸில் அபியை வந்து ஹேட் ஷூட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. என்னது ஹேட் ஷூட்டா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம், நானும் அபியும் சேர்ந்து நடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. நல்லா தானேப்பா இருக்குது, நல்ல ஐடியாவாக இருக்குது, பிஸ்னஸ்க்காக நம்ம பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அபி நடித்தா கண்டிப்பாக நல்லா வரும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே மற்ற எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு முரளி, அவ்வளோ கடுப்பாகிறாரு. இந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறத எனக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன், இதில் ஆட் ஷூட் வேற நடக்க போதா, கண்டிப்பாக நான் நடக்க விடவே மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு அபி, நீ கண்டிப்பாக நடிக்கவே கூடாது, அதுவும் ராகவோட சேர்ந்து நடிக்கவே கூடாது, என்ன பண்ணுறேன்னு பாரு. ஏன் அபி, ஏன் அபி நீ இப்படி ஆயிட்ட, எதுக்காக அபி, எதுக்காக அபி, உன் மனசு முழுக்க நான் தானே அபி இருக்கேன், என்ன அபி நீ நடிச்சிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல, ராகவ் ராகவ்னு அவன் பின்னாடியே போயிட்டு இருக்க, அவன்லாம் உனக்கு வேண்டாம் அபி, அவன்லாம் உனக்கு வேண்டாம், நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு. சூப்பர் நீ நடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி நான் நடிக்கலை, எனக்கு பிடிக்கல, நான் தனியாகவே ஆட் ஷூட்லாம் பண்ண மாட்டேன், அதுவும் இவரோட சேர்ந்து கண்டிப்பாக நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
ஏம்மா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, நீ பண்ணு, உனக்கு நிறைய நிறைய டேலண்ட் இருக்கு அபி, அதனால தான் உன்னை வந்து நான் ராகவோட சேர்ந்து அங்கே பொட்டிக்கு வைக்க சொன்னேன். ஏன் தெரியுமா, எல்லாமே பயங்கர டேலண்ட் இருக்கு உனக்கு. உனக்கு ஒன்று தெரியுமா, ராகவ் இப்போ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, பிஸ்னஸ்ல பயங்கரமா போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளோ லாஸ் இருந்தது தெரியுமா, அது எல்லாமே டேலி ஆகி இப்போ நல்ல ஒரு முன்னேற்றத்துல போயிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் யார் தெரியுமா அபி, நீ தான், நீ தான். அதனால கண்டிப்பா நீ நடிக்கணும், புரியுதா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. எதுவுமே பேசவே முடியல அபி, அப்படியே அமைதியா இருக்காங்க. அனுவும் சொல்றாங்க, இங்க பாரு அபி, நீ கண்டிப்பா நடி, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே ராகவ் அப்படியே மனசுக்குள்ள சந்தோஷமா சிரிக்கிறாரு. என்ன அபி நடிக்க ஒத்துக்கிட்டியா, சூப்பர், என் மனசு முழுக்க நீ தானே இருக்க, அந்த ஆட் ஷூட் எப்படி வரப்போகுதுன்னு பாரு, பா சான்ஸே இல்லை, சூப்பரா போகும், ஏன்னா என் மனசு முழுக்க நீ தான் அப்படி இருக்க. அந்த வேலண்டைன்ஸ் டே இன்னைக்கே வரக்கூடாதா கடவுளே, மனசு முழுக்க அதான் இருக்கு, வரணும் அபி, சீக்கிரமா வரணும் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு என் மனசுல இருக்க அன்பு எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும், என் மனசு முழுக்க நீ தான் அப்படி இருக்க, உன்னை தவிர யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காரு. ஓகே நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போறாங்க. ஆஃபீஸ்க்கு போனோடனே அங்க லாவண்யா கேட்குறாங்க, என்ன வீட்டில் ஏதாவது ஒத்துக்குனாங்களா ஆட் ஷூட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ பாட்டி ஸோ ஓகேன்னு சொல்லிட்டாங்க, அதுவும் அபி தான் வேண்டான்னு சொன்னான், ஆனா பாட்டி கண்டிப்பா நடிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்னது பாட்டி நடிக்க சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே கோவமா வருது. எப்படியாவது இந்த ஆட் ஷூட்டை தடுத்து நிறுத்தலான்னு பார்த்தா நடிக்க சொல்லியிருக்காங்க. வர கோவத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு பிளான் போடணும், போட்டு கண்டிப்பா அபி வந்து அந்த ஆட் ஷூட்டுக்கு வரவே கூடாது, அந்த நேரத்துல நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே முரளிக்கு ஃபோன் பண்றாங்க. அவரும் அட்டன் பண்ணி பேசுறாரு. இங்க ஆட் ஷூட் நடக்குது, அதுவும் அபியோட சேர்ந்து ராகவ் நடிக்க போறான், என்னால தாங்க முடியல அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. எனக்கும் தெரியும், நானும் என்ன பண்ணலாம் என்ன பிளான் பண்ணலாம்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. இல்ல அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு முரளி. இல்ல இப்போ அபி வந்து ஆட் ஷூட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒரு வகையில தடுத்து லேட் ஆக்கிடணும், அந்த டைம்க்கு நான் நடிச்சிருவேன், நான் தான் ராகவோட சேர்ந்து நடிக்கணும், வேற யாரையும் நான் நடிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லிட்டு இருக்காங்க. அதானே அது என்ன பெரிய விஷயமா, நான் பாத்துக்கிறேன், நீ கவலையே படாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யாவும் போனை வைக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க, எப்படியாவது அபியை தடுத்துடணும், அபி ஆட்ஷூட்டுக்கு வரவே கூடாது, என்னோட ராகவ் எனக்கு தான், நான் யாருக்காகவும் என்னோட ராகவை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யா பயங்கர ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க. அபி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்படியே பாக்குறாங்க, எல்லாமே எல்லாமே பாக்குறாங்க, என்ன ட்ரெஸ் பண்ணலாம் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க லாவண்யா. என்ன அபி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நானா இல்லை இந்த ஆட்ஷூட்டுக்கு என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, உங்களுக்கு சம்மதமா நடிக்கிறதுக்கு அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இஷ்டம் இல்லை, இருந்தாலும் பாட்டி சொல்லியிருக்காங்க, பாட்டி சொன்னா நான் என்ன வேணா கேட்பேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா போறாங்க.
அப்படியே அபி எல்லாமே பாக்குறாங்க. ராகவும் வராரு. ஓகே இந்த ட்ரெஸ் போட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காரு ராகவ். ரொம்ப பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. அதே மாதிரி ஆட் ஷூட்டும் பண்றதுக்கு அந்த டைம் வந்துடுச்சு. எல்லாமே வந்துட்டாங்க. வந்துட்டோடனே ராகவ் சொல்றாரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முன்னாடியே போறேன், நீ பின்னாடி வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆ சரிங்க நீங்க கிளம்புங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்றாங்க. அபி வந்து பின்னாடியே வராங்க. அப்போ முரளி யோசிக்கிறாரு, எப்படியாவது அபியை போக விடக்கூடாது, ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு வகையில அந்த அபியை தடுக்கணும், கண்டிப்பா போக விடக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காரு, ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அபி போகும்போது ரவுடிங்களை வச்சு எப்படியாவது லேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதே மாதிரி ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்றாரு. இங்க பாருங்க நான் ஒரு போட்டோ அனுப்பியிருக்கேன், அந்த பொண்ணு அந்த பக்கமா வரும், வரும்போது எப்படியாவது வண்டி இடிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி போக விடாம தடுக்கணும், ரொம்ப லேட் ஆக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது என்ன பெரிய விஷயமா, நீங்க பணத்தை மட்டும் கொடுங்க, எல்லாமே நாங்க பக்காவா பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்றாரு. பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அபி நீ போறியா, கண்டிப்பா அங்க ஆட் ஷூட்டுக்கு உன்னால போகவே முடியாது, என்ன பண்றேன்னு பாரு, எல்லாமே சூப்பரா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ்ல பயங்கர சந்தோஷமா இருக்காரு. அபியும் ரெடி ஆகுறாங்க. என்னம்மா நீ போறியா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. ஆமா அவர் முன்னாடியே போயிட்டாரு, நான் இப்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. சரி பார்த்து போயிட்டு வாமா, நல்லா நடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. அப்படியே சுந்தரி பயங்கரமா கோவத்தோட இருக்காங்க. அங்கிருந்து அப்படியே போறாங்க. அபி போன உடனே போற வழியில அப்படியே பின்னாடியே வராங்க. வண்டியில வரும்போது தெரியாம அப்படியே வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்து அப்படியே இடிக்கிறாங்க. இடிச்சிட்டோடனே எதுக்காக நீங்க இடிச்சீங்க, ஒழுங்கா வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி இறங்கி அப்படியே கத்துனாங்க. என்னம்மா நீ தான் ராங் ரூட்ல வந்திருக்க, என்ன எதுக்காக நீ திட்டிட்டு இருக்க, நானா கரெக்டா தான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் இறங்கி ஒரு மாதிரி பேசுறாங்க. அபி அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு டென்ஷன் ஆகுறாங்க. இவங்க என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, இவங்க பேச்சே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சமும் சரியில்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி நின்றுட்டு இருக்காங்க. உன் மேலதாம்மா தப்பு இருக்கு, வா வா போலீஸ் ஸ்டேஷன் போலாம் வா, நீ கம்ப்ளைண்ட் கூட பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க அந்த ரவுடிங்கெல்லாம் சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே அபிக்கு கோவமா வருது. இங்க பாருங்க, இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, புரியுதா, நான் இப்ப எங்கேயும் வர முடியாது, நீங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் போக விட முடியாதுமா, உன்னை எப்படி போக விட முடியும், நீ பண்ண வேலைக்கு உன்னை போக விட்டுற முடியுமா? எங்க வண்டி பாருங்க, என் வண்டி கூட நீ இடிச்சிருக்க, எங்க மேல தப்புன்னு சொல்ற, எங்க மேல ஒரு தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. அபிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, பயங்கரமா கோவம் வருது. அதுக்குள்ள ரெண்டு மூணு பேர் வராங்க, வந்து கேக்குறாங்க, என்ன என்ன இங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நான் வந்துட்டு கரெக்டா தான் வந்திருந்தேன், இவங்க தான் வந்து லைட்டா தட்டினாங்க, இப்ப நான் இடிச்சுன்னு போய் சொல்றாங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அங்க இருக்கவங்க சொல்றாங்க, ஏதோ பொண்ணு தெரியாம ஆயிடுச்சு போப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையை பேசிட்டு இருக்கியா, எவ்வளவோ வண்டி எவ்வளோ இடிச்சிட்டு போயிட்டு இருக்கு, என்னவோ ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, கிளம்பு கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அப்படியே எதுவுமே பண்ண முடியல. அதுக்குள்ள எல்லாமே கூட்டம் சேர்ந்துட்டாங்க. ஐயோ இதுக்கு மேல இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே அங்கிருந்து கிளம்புறாங்க. அபி அப்படியே போறாங்க. ஐயோ லேட் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமா போறாங்க. ராகவ் வந்துட்டு அங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டாரு. என்ன லாவண்யா எல்லாமே ரெடியா இருக்கா, ஆட் ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆட் ஷூட்டா நடக்கவே நடக்காது ராகவ், நீ அபியோட சேர்ந்து ஆட் ஷூட் பண்ணவே முடியாது, நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கோவத்தோட இருக்காங்க. அதுக்குள்ள முரளி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, கண்டிப்பா அபி லேட்டா தான் வருவா, அதுக்குள்ள நீ வந்து ரெடி ஆயிட்டு நீ நடிச்சிடு அப்படின்னு சொல்றாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ஃபோனை வைக்கிறாங்க. அப்படியே ராகவ் வந்து டென்ஷனா இருக்காரு, என்ன அபி வரல சொல்லிட்டு அபிக்கு ஃபோன் பண்றாரு. ஆனா அபி ஃபோன் எடுக்கவே இல்லை. என்ன அபி ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே டென்ஷனா இருக்காரு. ஒண்ணுமே புரியலையே, வரத்துக்கு லேட் ஆயிடுச்சா என்ன, ஒண்ணுமே புரியலையே, சரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஃபோன் பண்றாரு. அட்டன் பண்ணி அனு பேசுறாங்க. எங்க அபி கிளம்பிட்டாளா, ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே அபி எப்பயோ கிளம்பிட்டாளே, இன்னும் நாங்கள் வந்திருக்கணுமே அப்படின்னு அனு சொல்றாங்க. சரி சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஃபோனை கட் பண்றாரு. என்ன பண்றது, மறுபடியும் மறுபடியும் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காரு. ஆனா அபி எடுக்கவே இல்லை. பயங்கரமா டென்ஷனோட வராங்க, எப்படியோ சீக்கிரம் போயிடணும், அங்க வேற ஆட் ஷூட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷனோட வராங்க. ஆனா லாவண்யா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சார் ரொம்ப டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுக்கிறவங்க எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல இன்னும் தெரியல, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, ஆனா இன்னைக்கு கண்டிப்பா ஆட் ஷூட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. ராகவ் எனக்கு என்னவோ அபி வர மாதிரி தெரியல, டைம்லாம் வேற போயிட்டு இருக்கு, நமக்கு வேற டைம் இல்ல, ஆட் ஷூட் வந்து சீக்கிரமா பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. சரி நான் வேணா நடிக்கட்டுமா அப்படின்னு அப்படி ராகவ் கேட்கிறாரு. ஆமா டைம் ஆயிடுச்சு சார், இவங்களையும் நடிக்க சொல்லுங்க சார், டைம் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே சொல்றாங்க. சரி நீ போ அப்படின்னு சொல்றாரு ராகவ். போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு ரெடியா சூப்பரா வராங்க அழகா. ராகவ் உன்னோட பேரே நான் தான், நீ என் மனசு முழுக்க இருக்க, உன்னை நான் லவ் பண்றேன், உன்னை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், அந்த அபியோட சேர்ந்து நீ நடிக்க முடியாதுன்னு சொன்ன அதே மாதிரி அதே மாதிரி பண்ண பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயம் மனசுக்குள்ள மைண்ட் வாய்ஸ்ல பேசிக்கிட்டே சந்தோஷமா ரெடி ஆயிட்டு அப்படியே வராங்க. வந்தவொடனே அப்படியே கூட நிக்கிறாங்க. ராகவோட நிற்கும் போது அவ்வளோ சந்தோஷம். இந்த இந்த நேரத்தை நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அந்த நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷத்தோட போட்டோ எடுக்க ரெடி ஆகுறாங்க. அதுக்குள்ள கரெக்டா அபி வந்துட்டாங்க. அபி வந்தோடனே ராகவ் அப்படியே ஓடி வராரு. என்ன அபி எதுக்காக நீ இவ்வளோ லேட் ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க வர வழியில கொஞ்சம் வந்துட்டு டிராஃபிக் ஆயிடுச்சு, அதான் என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. சரிப்பா சீக்கிரம் வா, போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. இருங்க இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி வேகமா போறாங்க. எதுவுமே பண்ண முடியல லாவண்யாவால். அப்படியே அமைதியா இருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு எதுவுமே ஷூட் எடுக்க முடியாம அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. எப்படியோ வந்துட்டாளே இவ, இவ எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில வந்துடுறா, நம்மளோட எல்லாத்தையுமே அவ வந்து கெடுக்கிறதுக்குனே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யாக்கு அப்படியே கோவமா வருது. அங்கேருந்து ராகவ் வர்றாரு, வந்து சொல்றாரு, இங்க பாரு லாவண்யா, அபி வந்துட்டா சரியா, அபியோட சேர்ந்து நான் நடிக்கிறேன், ஏன்னா கிளைண்ட் வந்து அபியோட சேர்ந்து நடிக்க சொல்லியிருக்காங்க, அதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆ ஓகே ராகவ் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு லாவண்யா சொல்லிட்டு அப்படியே ஓரமா நிக்கிறாங்க. கோவமா வருது, ஆனா தாங்கவே முடியல. எப்படியாவது முரளி தடுத்துறேன்னு சொன்னாரு, ஆனா தடுக்க முடியலையே, அவ கரெக்டா வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பா இருக்காங்க. சூப்பரா தேவதை மாதிரி அவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. அப்படியே ராகவ் ஒரு நிமிஷம் அப்படி பாக்குறாரு, அப்படியே பிரமிச்சு பாக்குறாரு, ஒண்ணுமே பேசவே இல்லை. அங்க வந்த உடனே அபி அப்படியே கூப்பிடுறாங்க. அப்ப கூட ராகவ் கண்டுக்கவே இல்லை, அபியே உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதை லாவண்யா பாக்குறாங்க, என்ன ஆச்சு இந்த ராகவுக்கு, எதுக்காக இப்படி மாறி இருக்கான், ஒண்ணுமே புரியலையே. அவன் மதுவை தானே லவ் பண்ணான், கடைசியில் என்ன இந்த அபி மேல மதுவை விட அதிகமா லவ் பண்ற மாதிரி அவன் பார்வை, அவன் கண்ணு எல்லாமே இருக்கு. அப்படியே விடாம விட்டா சாப்பிட்டுருவான் போல இருக்கு, அவ்வளோ அப்படி பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யாக்கு கடுப்பாகுது. ராகவ் இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாங்க. ராகவ் அப்படி பாக்குறாரு. ஆ சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு. என்ன ராகவ் நீ அபி அப்படி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி லாவண்யா கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குல்ல ட்ரெஸ், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. அப்படியே பார்க்குறாங்க அபி. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது லாவண்யாக்கு அப்படியே கடுப்பா இருக்கு. சரி வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் ஷூட் எல்லாமே சூப்பராக எடுக்கிறாங்க, அழகா எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சிட்டாங்க. எடுத்து முடிச்சிட்டோன்னே அது எல்லாமே போட்டு காட்டுறாங்க நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே நல்ல பேர், நீங்க என்ன சொல்றதுன்னே தெரியல, பயங்கரமா சூப்பரா இருக்கீங்க. இது எப்படி ஹிட் ஆக போகுதுன்னு மட்டும் பாருங்க. நீங்க நினைச்ச மாதிரி இந்த ஆட் சூப்பரா வந்திருக்கு, உங்க பிஸ்னஸ் இன்னும் நல்லா டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு ராகவ். அப்படியே அபி ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமா அப்படியே ஒரு மாதிரி ராகவுக்கு வந்து கனவெல்லாம் காண்றாரு. அபி நீ தான் அபி எனக்கு எல்லாமே, வேலண்டைன்ஸ் டே எப்போ அபி வரும், ஐயோ கடவுளே எப்போ வரும்னு தெரியலையா அபி, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, அதோட வெளிப்பாடு தான் அபி. இந்த ஆட் ஷூட்டு எவ்வளோ நல்லா வந்திருக்கு, அவுட்புட்டு சூப்பராக இருக்கு, சான்ஸே இல்லை அபி, ரொம்ப அழகா இருக்கு அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அப்படியே பாக்குறாங்க அபி. அவங்களும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலேயே ராகவ் பயங்கரமா அழகா இருக்காரு, ரெண்டு பேருமே பேர் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷத்தோட போறாங்க. அங்க பாட்டி எல்லாருமே இருக்காங்க, சுந்தரி முரளி எல்லாருமே கேட்குறாங்க, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமா இன்னைக்கு நாங்க ஆட் ஷூட் எடுத்தோம், சூப்பரா இருந்தது, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போன்ல காட்டுறாரு. பாட்டி பாக்குறாங்க, பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஆமா ராகவ் உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு, எப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி பாக்குறாரு. பார்த்த உடனே அப்படி வயிறு எரியுது. ஐயோ கடவுளே, ஆள் வச்சு செட் பண்ணா எவனும் ஒழுங்கா செய்ய மாட்டான், எல்லாருமே போட்டு சொதப்பி வச்சிருக்கானுங்க. அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட் ஷூட் எடுக்க விட்டுட்டானுங்க, என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கடுப்பாக்குறாரு. கோவமா வருது. கோவம் தாங்க முடியாம அப்படியே ரூமுக்கு போறாரு.